ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம வயிறு முழுமையா நிரம்பிய உணர்வு ஏற்பட்ட பிறகும் இனிப்புக்காக ஏங்குவது போன்ற உணர்வு ஏற்படும். இது பொதுவான நிகழ்வுதான். இருந்தாலும் இப்படி ஏற்பட காரணம் வயிறு நிரம்பிய உணர்வை ஏற்படுத்தும் மூளை நரம்பு செல்கள் இப்படி இனிப்புக்கான ஏக்கத்தை தூண்டுவதாக ஆய்வில் கண்டுபிடித்திருக்காங்க. மூளை செல்களுடைய இரட்டைத்தன்மைதான் இது போன்ற இனிப்பு பசிக்கு காரணமாக உள்ளதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. வயிறு நிரம்பிய திருப்தி உணர்வு மற்றும் சமிஞ்சையை அனுப்பிய மூளை நரம்பு செல்கள் தான் இரட்டைத்தன்மையோட செயல்பட்டு இனிப்பு சாப்பிட தூண்டும் வகையில ஓபியேட் பி எண்டோர்பின்களையும் வெளியிடுவதா ஆய்வுகள் மூலம் தெரிய வந்திருக்கு. இந்த ஓபியேட் பி எண்டோர்பின்கள் தான் நம்மை அதிக இனிப்புகளை உட்கொள்ள தூண்டும். இதன் மூலமா உடல் பருமன் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளது. அதிக கலோரிகள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கொண்ட பிறகு இனிப்பை சாப்பிடுவதன் மூலமாக உடலில் அதிக கொழுப்பு சேர்ந்து தேவையற்ற உடல் எடை அதிகரிப்பு ஏற்பட்டு உடல் பருமன் பிரச்சனைக்கு வழிவகுக்கும் எனவும் ஆய்வுகள் சொல்கிறது. எலிகளுக்கு இதை ஆய்வு செய்ததில் இந்த தகவல் வெளிவந்திருக்கு. மனிதர்களுக்கு தண்ணீருக்கு பதிலாக சர்க்கரை கரைசல்களை கொடுத்ததன் மூலமாக அவர்களுடைய மூளை எப்படி எதிர்வினை ஆற்றுகிறது எனவும் ஆய்வாளர்கள் கவனித்திருக்காங்க. இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் மூளையின் நரம்பு செல்கள் ஒரே மாதிரியா செயல்பட்டு ஓபியேட் பி எண்டோர்பின்களை வெளியிட்டது கண்டறியப்பட்டுள்ளது.